வருமான வரி சோதனைகளுக்கு திமுக பயப்படாது என அதன் தலைவர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை கோபாலபுர இல்லத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மோடி பிரதமராக எது வேண்டுமானாலும் நடக்கும் என்றார். நியாயமாக பார்த்தால் தேனி நாடாளுமன்ற தேர்தலை தான் நிறுத்தியிருக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த தேர்தலில் ஆளும் கட்சியினர் கோடி கோடியாய் பணத்தை கொடுத்தாலும் மத்திய மாநில அரசை அப்புறப்படுத்த மக்கள் உறுதி கொண்டிருப்பதாக கூறினார்.
மக்கள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியும் மத்தியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மத்திய ஆட்சியும் அப்புறப்படுத்துவதற்கான மக்களிடத்திலே நல்ல ஒரு உறுதி எடுத்திருக்கிறார்கள். எவ்வளவுதான் பணத்தை கோடி கோடியாக கொட்டி குவித்தாலும் இந்த தேர்தலில் அவருடைய பாட்சா பலிக்காது என்பதுதான் என்னுடைய திடமான நம்பிக்கை. இந்த தேர்தல் ஒரு புதுமையான தேர்தலாக அமையப்போகிறது. ஆக பணத்திற்கு அடிமையாகாத, பணத்திற்கு வளைந்து போகாத வாக்காளர்களாக இந்த தேர்தல் நிரூபிக்க போகிறது என்பதுதான் என்னுடைய திடமான நம்பிக்கை.
சார், வேலூர்ல நடந்த அந்த தேர்தல் ரத்துங்க அறிவிப்பு வந்த சில மணி நேரங்களே தூத்துக்குடியில் பண்ற விஷயங்கள், ரைடு நடந்த விஷயங்கள் எப்படி சார்?
அது மிரட்டலுக்கு, அச்சுறுத்தலுக்கு, மிரட்டலுக்கு அச்சுறுத்தலுக்காக வேட்பாளர் பயந்துருவாங்க, அந்த வேட்பாளர்களுக்காக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்கள் வேலை செய்யாமல் படுத்துருவாங்க, அதே மாதிரி பூத் ஏஜென்ட்டெல்லாம் சோர்ந்து போயிடுவாங்க அப்படிங்கிறது மிரட்டலுக்காக. இந்த மிரட்டலுக்கெல்லாம் திமுக அஞ்சாது.
வேலூர் தேர்தல் ரத்து தொடர்ந்து சென்னை
சார், சந்திரபாபு நாயுடு நேற்று சென்னை வந்திருந்த பொழுது
தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக நீதிமன்றம் ஏதாவது போகிறதுக்கு திட்டமா?
உயர்நீதிமன்றத்தில்
யார்
தேர்தல் ஆணைய செயல்பாட்டை கண்டிச்சு இப்போ தேர்தல் ரத்து பண்ணி.
உயர்நீதிமன்றத்தில் அதிமுக வழக்கு தொடர்ந்திருக்கு.
ஜனாதிபதியே கையொப்பமிட்டிருக்கிற போது அது நீதிமன்றத்தில் அதுக்கு பரிகாரம் காரணம் வராதுங்கிறது தான் எங்களுடைய நம்பிக்கை. இருந்தாலும் முறையாக என்ன செய்யணுமோ சட்ட ரீதியாக நாங்கள் வல்லுநர்களை கலந்து பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவோம்.
சார், சந்திரபாபு நாயுடு நேற்று இங்கே வந்திருந்த பொழுது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை முறைகேடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது, விவிபேட்டில் பதிவாகக்கூடியது 50% என்னென்னு சொல்லியிருக்காரு. அது பற்றி உங்கள் கருத்து என்ன?
அது நாங்கள் தொடர்ந்து, இப்போ புதுசு இல்லை, தொடர்ந்து அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதை தான் அவர் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாரு. ஆக அதையெல்லாம் மீறி இந்த தேர்தலில் மக்கள் சரியான பதில ஒரு முடிவை வழங்குவாங்க.